அனைவருக்கும் காலை வணக்கம். ஸ்ரீ நீலவேணி ஜோதிட மையம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுக ஆண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, கொல்லம் வருடம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று, சக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, தமிழ் வருடம் ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, ஆங்கிலம் ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய வாரம் புதன்கிழமை. திதி தேய்பிறை சதுர்தசி திதி. நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய நித்திய யோகம் சுகர்மம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம். இன்று சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், மாலை அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். இன்றைய தினத்தின் வாரசூல திசை வடக்கு. இன்றைய சந்திராஷ்டம ராசி துலாம். இன்றைய ராகு காலம் பகல் பன்னெண்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடம் முதல் பன்னெண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை உண்டு. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்து நிமிடம் வரை. அர்த்த பிரகரணன் காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. காலன் காலம் பகல் பன்னெண்டு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை. இரவு நேர யமகண்டம் இரவு எட்டு மணி ஒரு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை உண்டு. இன்றைய திதி சூன்ய ராசிகள். தேய்பிறை சதுர்த்தசி திதியின் திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் முறையே. ராசிகளின் அதிபதிகளான புதன் மற்றும் குரு திதி சூன்யம் பெறாங்க. மேலும் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் நான்கு ராசிகளில் இடம்பெறும் கிரகங்களும் திதி சூன்யம் பெறுகிறது. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரிய சந்திர புத சுக்கிரன், சிம்மத்தில் மாந்தி, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகள் மனிதர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி. மேலும் கிரகங்கள் என்ற நட்சத்திர பாதம் பார்க்கலாம். சூரியன் ரோகிணி நாலாம் பாதம், சந்திரன் கார்த்திகை இரண்டாம் பாதம், செவ்வாய் அஸ்வினி ஒன்றாம் பாதம், புதன் கார்த்திகை நான்காம் பாதம், குரு கார்த்திகை நான்காம் பாதம், சுக்கிரன் ரோகிணி நான்காம் பாதம், சனி புரட்டாதி இரண்டாம் பாதம், ராகு ரேவதி ஒன்றாம் பாதம், கேது அஸ்தம் மூன்றாம் பாதம், மாந்தி மகம் நான்காம் பாதம். மேலும் இன்றைய தினத்தின் சந்திராஷ்டம ராசி துலாம் ராசி. இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசி. மேலும் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் ஜனன குழந்தைகளுக்கும் ஜனன கால தசா சூரிய தசா. நன்றி, வணக்கம்.